Welcome to GK Solution. இன்றைய வீடியோல மின்காந்தத்தை பயன்படுத்தி உபயோகப்படுத்தக்கூடிய மற்றொரு கருவியை சொல்லலாம் அல்லது டூல்னு சொல்லலாம். இதை பத்தி தான் பார்க்க போறோம். இது lathe, drilling machine, milling machine போன்ற இயந்திரங்கள்ல பயன்படுது. இதுல என்ன அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய அடிபாகம் பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சை போல ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு magnetic stand ன்னு சொல்லுவாங்க. இதுல இருக்கக்கூடிய காந்த சக்தியை தேவைப்படும் பொழுது உருவாக்கிக்கவும், தேவையில்லாத போது அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கவும் செய்ய முடியும். அப்ப எப்ப எங்க வேணுமோ நீங்க என்ன பண்ணலாம்னா இதை ஆன் பண்ணிட்டு இதை காந்தமாக மாறிடும். இந்த காந்தத்தை நீங்க ஒரு இரும்பாலான மிஷின்ல எங்க வேணாலும் இந்த ஒரு தளத்தை, இரும்பு தளத்துல நம்ம பிக்ஸ் பண்ணிக்கலாம். பிக்ஸ் பண்ணி உபயோகப்படுத்திக்கலாம். இல்ல நீங்க உங்களுக்கு வேண்டாம், அந்த இடத்த விட்டு நம்ம வந்து அந்த டூலை வெளியில எடுக்கணும்னா இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணா போதும், காந்த சக்தி இழந்துரும். எளிதாக இந்த டூலை அந்த இரும்பு தளத்திலிருந்து பிரித்து எடுத்து நம்ம ஸ்டோர்ல வச்சுக்கலாம். ஸோ இதை போல வசதி இதுல பண்ணியிருக்காங்க. இது ஒரு மின்னணு சாதனம் கிடையாது, இதுல ஒரு மின்சக்தி கிடையாது. ஆனா இது எப்படி இயங்குது, இதுக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்பு என்ன, எப்படி காந்த சக்தியை அவங்களால தடை பண்ண முடியுது, அதே போல தேவைப்படும் போது எப்படி அதை வந்து உருவாக்கி கொள்ள முடியுது அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவா அந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதை பார்ப்பதற்கு முன்னாடி இது எப்படி பயன்படுதுங்கிறத நான் வந்து பிராக்டிக்கலா காமிக்கிறேன். காமிச்சதுக்கு அப்புறம் இது உள்ள இருக்கக்கூடிய அமைப்பை அனிமேஷன் மூலியமாக நம்ம தெளிவா பார்க்கலாம், அதோட தத்துவத்தையும் பார்க்கலாம். இப்ப நம்ம இதோட பிராக்டிக்கலா இதை பத்தி பார்க்கலாம், எப்படி இது வேலை செய்யுது அப்படின்ட்டு. இப்ப இந்த பகுதி தான். இந்த பகுதியில நான் என்ன பண்ணிருக்கேன்னா அடிபாகத்தை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்திருக்கேன். இது இருக்கக்கூடிய ஸ்டாண்டை நான் கழட்டிட்டேன், ஏன்னா பார்வைக்கு இது எளிதா புரியுங்கிறதுனால. இதை மேல இருக்கக்கூடிய கவரையும் நான் கழட்டி வச்சிருக்கேன். இது உள்ளுக்குள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு வட்ட வடிவில, உருளை வடிவில ஒரு magnet வச்சிருக்காங்க. இது காந்தங்க, சென்டர்ல இருக்கக்கூடியது காந்தம். மேல இருக்கக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இது மூணு பகுதியா பிரிச்சிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடியது ஒரு இரும்பாலான ஒரு பகுதி, அதே போல இந்த பக்கமும் இதே போல ஒரு பகுதி அமைச்சிருக்காங்க. நடுவுல பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல இருக்கிறது காந்தத்தால ஈர்க்க முடியாத ஒரு பகுதி. இது ரெண்டையும் இணைச்சிருக்கிறதுக்காக ஒரு ஈயம் அலுமினியம் போன்ற அமைப்பு மூலியமாக அதை வந்து ஒரே பொருளாக இணைச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய காந்தத்தை நீங்க உருளை வடிவில இருக்கு, இதை சுத்தலாம். சுத்துவதற்கு ஏதுவாக இந்த இடத்துல ஒரு பள்ளம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள நம்ம ஹேண்டில் போட்டு சுத்திக்கலாம். இதுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதியை நான் எடுத்துட்டேன், அது இல்லை. ஆனா இதை வெளில எடுத்து காமிக்கலாம். ஆனா இது ரொம்ப, இந்த magnet ரொம்ப பவர்ஃபுல் magnet, அதனால வெளில வர இழுக்க முடியல. அதனால நான் இது உள்ளே வச்சிருக்கிறேன். இது சுத்தலாம். இது பாத்தீங்கன்னா அப்படி சுத்திக்கலாம், இந்த மாதிரி சுத்த முடியும், புரியுதுங்களா? சோ இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இது எப்படி பயன்படுதுங்கிறத பாருங்க. இப்ப நான் வந்து வெர்டிக்கலா வச்சிருக்கேன். வெர்டிக்கலா வைக்கும் பொழுது காந்த சக்தி இருக்கா இல்லையான்னு பார்க்கலாமா? பாருங்க, காந்த சக்தி இல்லை, ஒட்டலை, ஒட்டலை. இப்ப நான் என்ன பண்றேன், இதை 90 டிகிரி திருப்புறேன். எந்த பக்கம் வேணா திருப்பலாம், 90 டிகிரி திருப்பிட்டேன், புரியுதுங்களா? இந்த திருப்பினதுக்கு அப்புறம் இப்ப நான் வந்து ஒட்டுறேன், என்ன பண்ணுது பாருங்க. சரியா ஒட்டியாச்சு. இப்ப நான் 90 டிகிரியை வந்து திருப்பி செங்குத்தாக திருப்பினேன், என்ன நடக்குது பாருங்க.
இதுங்களா காந்த சக்தி இழந்துருச்சு. இப்ப பாருங்க, காந்த சக்தி கிடையாது. இருங்க, இப்போ நான் என்ன பண்றேன், திருப்பி 90 டிகிரி திருப்புறேன். பாருங்க, இப்ப பாருங்க, காந்த சக்தி இருக்கு. இப்ப திருப்பி இதை செங்குத்தாக திருப்பும் போது காந்த சக்தியை இழந்துடும். நான் இதை தொடவே இல்லை, காந்த சக்தியை இழந்துருச்சு. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம அனிமேஷன் மூலியமா பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த காந்தத்தை நீங்க கொஞ்சம் உன்னிச்சு கவனிச்சீங்கன்னா தெரியும். இதுல ஒரு கோடு தெரியுதுங்க, ஒரு கோடு மாதிரி தெரியுது. இந்த கோடுல இருந்து மேல் பகுதியில் இருக்கிறது வட துருவமாகவும் இது தென் துருவமாகவும் இருக்கும். அதாவது நார்த் போல் சவுத் போலாக இருக்கும். நார்மலா காந்தத்தை எப்படி வேணா அமைக்கலாம். அதுல நார்த் போல் எந்த பக்கம் வரணும், சவுத் போல் எந்த பக்கம் வரணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த உருளை வடிவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாதியாக இந்த உருளையை பாதியாக வெட்டிட்டு மேல் பகுதியை நார்த் போலாகவும் கீழ்ப்பகுதியை சவுத் போலாகவும் அமைச்சிருக்காங்க. அதுதான் இதுல உள்ள ட்ரிக்கு. இது வந்து என்ன நடக்குது, இதுல இருக்கக்கூடிய காந்த கோடுகள் நார்த் போல்ல இருந்து வெளிக்கிளம்பி சவுத் போல வந்து அடையும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப இந்த உருளை வடிவுல மேல நார்த் சவுத்துங்கிறதுனால மேல இருந்து அந்த கோடுகள் நார்த் போல்ல இருந்து வெளிப்பட்டு சவுத்து பொருளை போலை வந்து அடையும். புரியுதா? ஸோ இப்போ இது போலதான் நம்ம இருக்கு. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியல, அது ஒரு இமேஜினரி magnetic லைன்ஸ். அதை நான் அனிமேஷன் மூலியமா காமிக்கும் போது இன்னும் உங்களுக்கு கிளியரா புரியும். அது எப்படி இருக்குங்கிறது அனிமேஷன்ல பார்க்கலாமா? ஏன்னா இதுல இது மட்டும் தெரிஞ்சா போதும் உங்களுக்கு. இது வந்து இந்த வாட்டத்துல, அதாவது குறுக்கு வாட்டத்துல அதை ரெண்டு பகுதியாக்கி ஒரு பகுதியை நார்த்து போலாகவும் இன்னொரு பகுதி சவுத்து போலாகவும் ஆக்கியிருக்காங்க. இது திருப்புறதுக்கு வண்ணமாக இது ஒரு பள்ளம் ஏற்படுத்தியிருக்காங்க. இது மூலியமாக நம்ம ஒரு ஹேண்டில் போர்டு திருப்பிக்கலாம். இல்லை, இது மேல இருக்கிற பாகமா நான் காமிக்கல, உங்களுக்கு புரியறதுக்காக இதை வச்சு காமிச்சிருக்கேன். இப்ப பாருங்க, வெர்டிகலா இருக்கும்போது நார்த் போல் எதுவுமே இதுல வந்து காந்த சக்தி இல்லை, சும்மா வச்சிடலாம். பாருங்க, காந்த சக்தி கிடையாது. சரி, இப்ப நம்ம பார்க்கலாமா எப்படி வேலை செய்யுதுங்கிறத. இப்ப அதுல இருக்கக்கூடிய அமைப்பை நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. ஒரு அனிமேஷனுக்காக எளிதாக புரியும் வண்ணத்துல அதோட அமைப்பை இது மாதிரி அமைச்சிருக்கேன். இதுல எல்லோ இந்த மாதிரி ஒரு மஞ்சள் வண்ணத்துல இருக்கக்கூடிய டாட்டர் லைன் தான் அதோட காந்த கோடுகள். இது வந்து நிலையான காந்தம்ங்கிறதுனால கண்டிப்பா அந்த காந்த கோடுகள் மறையாது. ஆனால் அந்த காந்த கோடுகளை நமக்கு தேவையான பகுதியில திருப்பி அதோட ஷேப்பை வந்து நம்ம மாத்திக்கலாம். இப்ப பாருங்க, இப்ப இது வந்து ஹரிசாண்டலா இருக்கு. ஹரிசாண்டலா இருக்கும் பொழுது நார்த் போல் இடது பக்கமும் சவுத் போல் வலது பக்கமும் அந்த மாதிரி குறுக்கு வாட்டத்துல இருக்கு. குறுக்கு வாட்டத்துல இருக்கும்போது அதோட காந்த கோடுகள் என்ன ஆகுது, நார்த் போல்ல இருந்து வெளிக்கிளம்பி இந்த இரும்பு மூலியமாக வெளியே வந்து திருப்பி காற்றின் வழியாக சவுத்து போல வந்து அடையுது. அப்ப இந்த காற்று இருக்கக்கூடிய பகுதியிலையும் காந்த கோடுகள் இருக்கு. சோ இப்ப இந்த மாதிரி கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா கீழே இருக்கிறது இரும்புங்க. இப்ப இரும்பு ஒட்டிட்டு இருக்கு. என்ன காரணம்னா இந்த காந்த கோடுகள் வெளியில வரும்போது இந்த இரும்பு வழியாக வரும்போது அந்த இரும்பை ஈர்த்துரும். அப்ப இந்த காந்த கோடுகளை நம்ம இந்த மேக்னெட்டை விட்டு இந்த ஸ்டாண்டை விட்டு வெளியில கொண்டு வரதுக்காக இந்த காந்தத்தை என்ன பண்ணிருக்கோம்னா படுக்க வாசத்துல, அதாவது ரைட் சைட்ல நார்த் போலும் சவுத் சைட்ல லெப்ட் சைட்ல சவுத் போலுமாக உருவாக்கி இருக்கோம். அதோட கோடுகள் வெளியில வர்ற வண்ணம் அமைச்சிருக்கோம். இது ரெண்டும் வேற வேற இரும்புங்கிறதுனால இது தனியாக காந்தமாகவும் இது தனியான காந்த கடத்தியாகவும் அது பயன்படுது. நடுவில் இருக்கிறது காந்த கடத்தி கிடையாது, காந்தத்தை ஈர்க்காது. அதை வந்து அலுமினியம், ஈயம் போன்ற பொருளால ஆனது. புரியுதுங்களா? சோ இப்ப இந்த மாதிரி இருக்கிறனால தான் இது பிடிச்சிட்டு இருக்கு. இப்ப நான் என்ன பண்ண போறேன், இதை திருப்ப போறேன். திருப்பும் போது இந்த காந்த கோடுகளோட அமைப்பை பாருங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த காந்த கோடுகள் வந்து காற்றுல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ரொம்ப அதிகமான தூரத்தை தேர்ந்தெடுத்து அது வந்து அடையுது. இதுவே வந்து அது போகக்கூடிய பாதையில இரும்பு சம்பந்தப்பட்டது இருந்தால் எல்லா காந்த கோடுகளும் ஒரு அது நெருக்கமாக அமைந்து அந்த இரும்பு வழியாக கிராஸ் ஆயிடும், காற்று வழியாக வெளியில போகாது. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நான் திருப்புறேன் பாருங்க, 90 டிகிரி திருப்பும் போது என்ன நடக்குன்னு பார்க்கலாம். பாத்தீங்களா? 90 டிகிரி திருப்பும் என்னாச்சு? இப்ப பாருங்க, கீழே இருக்க இரும்பு விழுந்துருச்சு. எப்படி விழுது? இதுல இருக்கக்கூடிய 90 டிகிரில வரும்போது பாருங்க, நார்த்து போல்ல இருந்து வெளிவந்த கோடுகள் அதுல சைடுல இருக்கக்கூடிய இரும்பு வழியாகவே சவுத் போல வந்து அடைஞ்சிருச்சு. காற்றுக்கு போகல, காற்றின் வழியாக அது கடக்கல, இரும்பு வழியாகவே நார்த்து போல இருந்து சவுத்து போல நோக்கி அதோட காந்த கோடுகள் முழுமை அடைந்து விட்டது. அதனால காந்தம் இந்த இரும்பு பகுதியை விட்டு வெளியில போகல. அதனாலதான் இது இங்க எங்கேயுமே காந்தமாகுது. இந்த காந்த கோடுகள் வெளியில வந்துச்சுன்னா காந்தம் தெரியும். இப்ப காந்த கோடுகள் பூரா இரும்பு வழியாவே கடந்துருச்சு. அதோட அதனால நமக்கு இந்த காந்தம் வெளியில வெளிப்படுத்தல. ஆக்சுவலா உள்ளுக்குள்ள காந்தம் இருக்கு, ஆனா அது வெளியில வராதனால வெளியில இருக்கக்கூடிய இரும்பு பகுதியில் மற்ற பகுதிகளை ஈர்க்கல். அதுதாங்க இதோட பிரின்சிபல், இதோட ட்ரிக்கு. இப்ப பாருங்க, வெர்டிகலா வச்சிருக்கிறோம். இப்ப பாருங்க, இப்ப திருப்பி நான் என்ன பண்றேன், இதை திருப்புறேன். திருப்பும் போது என்ன நடக்கும்? இதை திருப்பி 90 டிகிரி திருப்பும் போது என்ன நடக்கும் பார்க்கலாமா? பாருங்க, பாத்தீங்களா? 90 டிகிரி வரும்போது மறுபடியும் காந்த கோடுகள் அந்த இரும்பை விட்டு வெளியில காற்றின் வழியாக அது சவுத்து போல வந்து அடையுது. அப்ப வரும்போது அதுல இருக்கக்கூடிய இரும்பை ஈர்க்கிறது. இதுதாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனா பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. இது பார்க்கும்போது ஒண்ணுமே புரியாது, கண்ணுக்கு தெரியாத இந்த காந்த கோடுகளினுடைய அமைப்பை நம்ம மாத்துவதன் மூலியமாக காந்தத்தை இந்த பொருளை ஸ்டாண்டை விட்டு வெளியில கொண்டு வர்றதும் உள்ளேயே நம்ம அடக்கி கொள்வதும் தான் அதோட வழி. இது மூலியமா தான் ஒரு காந்தத்தை தேவைப்படும் பொழுது அதை செயலிழக்க செஞ்சுக்கிறாங்க, தேவைப்படும் போது அதை வந்து காந்தமாக மாற்றி பயன்படுத்தி கொள்றாங்க. ஸோ இப்போ இதுதான் இதோட பிரின்சிபிள். நிச்சயமா இந்த வீடியோல இதோட எளிமையான முறையில நான் வந்து அனிமேஷன்ஸை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு தத்துவம், இதோட தத்துவம் புரிஞ்சிருக்கும். ஒரு நம்ம அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள், ஆனா அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் நம்ம வேலை செய்யும் போது அது நம்மளோட ஆர்வம், நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்திக்கலாம். இந்த யுக்தியை வேற எங்க வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இது நார்மலா வந்து ஸ்டாண்டுங்க. நார்மலா இப்ப இருக்கக்கூடியதுல இந்த மாதிரி பெரிய வகையில இந்த மாதிரி ஒரு மேக்னெட்ஸை அமைத்து பொருட்களை, அதாவது கனமான இரும்பாலான பொருட்களை எடுத்துக்காட்டா கப்பல்ல ஏத்துறது கூட இந்த மாதிரி ஒரு magnetic சுவிட்சை பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கு கரண்ட் தேவையில்லைங்க. இது மூலியமாக தேவைப்படும் பொழுது magnet ஆக்கி அந்த இரும்புகளை அதுல ஈர்த்து நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு திருப்பி வேணும் பொழுது அதோட காந்த சக்தியை எளிதாக இழக்க வைக்க முடியும். ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு டேர்ன் மட்டும் பண்ணா போதும். ஒரு ஹேண்டில், இதுக்கு கரண்ட் தேவையில்லை, மின்சக்தி தேவையில்லை, எவ்வித செலவும் கிடையாது. ஒரே ஒரு காந்தத்தை மட்டும் இதை போல நம்ம அமைச்சிட்டா போதும். ஸோ இப்போ இதை போல பல வகை டூல்கள் இருக்கு காந்தத்தை உபயோகப்படுத்தி. ஸோ எளிதாக புரியறதுக்காக இந்த வீடியோவை சொன்னேன். கமெண்ட்ல கொடுங்க, உங்களோட அபிப்பிராயத்தையும் சொல்லுங்க. இதுல எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல கொடுங்க. நான் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நம்ம அதை பத்தி விரிவா விவாதிக்கலாம். Thanks for வாட்சிங் நண்பர்களே.